வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் PF கணக்குலேருந்து உங்களோட பணம் எடுக்கணுமா, ஃபோன்லேயே விண்ணப்பிக்கலாம். அதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, EPFO இதை வந்து மொபைல் மூலிமா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதற்கு என்ன பண்ணால், முதல்ல EPFO அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளம், அதாவது பார்த்தீங்கன்னா EPFOட அஃபிஷியல் போர்ட்டல் https://unifiedportal:mem.epfindia.government.in அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடுங்க. போயிட்டு அதில் உங்களுடைய UAN எனப்படும் யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா மற்றும் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இதனை அடுத்து ஆன்லைன் சர்வீஸ் என்ற பிரிவின் கீழ் கிளைம் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஆன்லைன் சர்வீஸில் போயிட்டு கிளைம் கிளிக் பண்ணிக்கோங்க. பின்னர் உங்களுடைய ஆதார் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் காட்டும். அதிலிருந்து தகவல்கள் சரியாக இருக்கிறதா என்பதை நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வழங்கப்பட்டுள்ள படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த பூர்த்தி செய்வதற்கு காரணம் கேட்கும். என்ன காரணத்துக்காக பணத்தை எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. அதுக்கு உங்களுடைய அந்த படிவத்தில் சப்மிட் செய்யப்படும் போது அதற்கான காரணத்தை நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க. மேலும் மொபைல் எண்ணுக்கு ஒரு OTP அனுப்பப்படும். அந்த OTP கொண்டு நீங்கள் ஒரு முறை சரிபார்க்க செய்ய வேண்டும். நீங்கள் கோரும் பணம் மற்றும் அதற்கான காரணம் தாக்கல் செய்த ஆவணங்கள் சரியாக இருந்தால் அடுத்த 72 மணி நேரத்திற்குள் உங்களுடைய வங்கி கணக்கில் நீங்கள் கோரிய பணமாவது வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டை லாகின் பண்ணி நீங்கள் உங்களோட பணத்தை வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.